நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் தமிழ்வாணன் பேசுறேன். முதல்ல என்னுடைய குருநாதர் திரு ராமானுஜதாசன் ஐயா அவர்களுக்கும் மீனம் பட்டாச்சாரியார் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா அந்த ஜோதிடத்தை அந்த அளவுக்கு படிச்சிருக்க முடியாது. ஒரு வீடியோ எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு தெள்ள தெளிவா நம்ம புரிதலுக்கு அப்புறம் தான் பேசவே முடியும். அந்த புரிதலை கொடுத்ததே என்னுடைய குருநாதர்கள் தான். அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு அடுத்தபடியா முதல் வீடியோ இப்ப வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நம்ம பேச போறோம், தொடர்ந்து பேச போறோம். ஜோதிடத்திற்கு கூடிய நல்லது கெட்டது, அதுக்கப்புறம் ஜோதிடம் உண்மையா பொய்யா, கிரகங்களுடைய தன்மைகள் எல்லாத்தையும் நம்ம அலசி ஆராய போறோம். ஒவ்வொரு வீடியோவில் வாரத்துக்கு 2-3 வீடியோ தயாராகிடும். நீங்க பார்த்து உங்களுடைய பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் நீங்க சொல்லுங்க. நான் கண்டிப்பா திருத்தி அதை சரி பண்ணிக்கிறது நான் முயற்சி பண்ணுவேன். எனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை நான் வந்து என்னுடைய வலைத்தளங்கள்ல ஷேர் பண்ண போறேன். அதை பார்த்து நீங்கள் சரியா இருந்தா ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறாக இருந்தால் என்னை மன்னித்து அதுக்கு சரியான தகவலை எனக்கு கொடுக்கவும். இன்னைக்கு வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, என்னோட நண்பர்கள் பல பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்க ஏன் ஜோதிடத்தை தேர்ந்தெடுத்தீங்க இந்த சின்ன வயசுல? ஜோதிடம் அப்படின்னு சொன்னாலே வயசான காலத்துல பார்க்கக்கூடிய விஷயமாச்சு. நம்ம நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு போவோம், அவங்கெல்லாம் வயசாயிட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்துட்டு வருவோம். அதே நினைச்சுதான் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க, ஏன் இந்த சின்ன வயசுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு வயது ஒரு வரம்பே கிடையாது, படிக்க தெரிஞ்சா போதும், கத்துக்கலாம். அதே மாதிரி நான் ஏன் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு எதிர்பார்ப்பு. இப்ப மனிதன்னா பிறந்தா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அடுத்த வாழ்க்கை என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே கியூரியாசிட்டி நிறைய இருக்கும். இப்ப ஏன் சீரியல்லாம் இவ்வளவு வேகமா ஓடுது அப்படின்னா, அது அடுத்தவங்களோட லைஃப், அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்றாங்க, டிவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு மணிக்கணக்கா அங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் என்ன, அடுத்த குடும்பத்தில் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு கியூரியாசிட்டி இருக்கு. படமும் அப்படிதான், அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். அப்ப அந்த கியூரியாசிட்டி, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத ஒரு கியூரியாசிட்டி தான் நம்ம படமே பார்க்குறோம். இன்னொன்னு மொபைல் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோண்டிக்கிட்டே இருப்போம், நிறைய தகவல் வந்துகிட்டே இருக்கும், அடுத்து என்ன வருது அடுத்து என்ன வருதுன்னு பார்த்துட்டே இருப்போம். அப்ப நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில சரியாதான் வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கா, இல்ல தவறா எங்கன்னா போயிட்டு இருக்கா, வழி மாறி எதனா போயிட்டு இருக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க முடியும்னா அது எவ்வளவு பெரிய கியூரியாசிட்டி. ஒரு படம் ஒரு கதை அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு ரொம்ப ஆர்வமா அதை கவனிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம முன்னாடியே தெரிஞ்சு அதை சரி பண்ணிக்கலாம். வரக்கூடிய காலம் சரியில்லை அப்படின்னு சொன்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கலாம். சரியா இருக்குன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு நம்ம சரி பண்ணி இன்னும் சிறப்பா டெவலப் பண்ணலாம்ன்றத ஒரு ஐடியா கிடைச்சுன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நான் ஜோதிடத்தை படிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா நான் பேசிக்காவே ஜோதிட குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்தவன். என்னுடைய தாத்தாவுக்கு அப்பா, என்னுடைய முப்பாட்டன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிடம், மருத்துவம், மாந்திரிகம் இதுல வந்து ஒரு கை தேர்ந்த ஒரு நபர். இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர் அவரு. அந்த குடும்பத்துல பிறந்து வளர்ந்ததுனால அடிக்கடி ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை வந்து என்னுடைய உறவினர்கள், என்னுடைய தந்தை, என்னுடைய தாத்தா இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் காதுல போட்டு சின்ன வயசுல வளர்ந்துட்டு இருந்த நல்ல நேரம் பாக்குறது, எல்லா விஷயத்துக்கும் நல்ல நேரம் பார்த்து தான் பண்ணுவாங்க. நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்த்து தான் எல்லாமே பண்ணுவாங்க.
இதெல்லாம் ஏன் அப்படி பார்க்குறாங்கன்ற கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ இது எல்லா கேள்விகளுக்கும் எனக்குள்ள ஒரு நிறைய தேடல்கள் இருந்தது. இது சரியா தவறா? ஏன்னா நான் நிறைய நாத்திகவாதிகள்கிட்ட நிறைய பழகக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. கடவுள் மறுப்பாளர்கள்கிட்ட நான் பழகும் பொழுது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொய், இதெல்லாம் என்ன டைம் பார்த்துட்டு வேலை செய்யறது அப்படி நிறைய சொல்லுவாங்க. பட் ஆனால் டைம் பார்க்கறதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை இங்கே நான் கற்றுக்கிட்டேன். டைம் பார்க்கலாம் என்னென்ன நடக்குன்றதை என்னுடைய நாத்திகவாதி நண்பர்கள்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு நிறைய கேள்வி எழுந்திருக்கு. என்னுடைய கிளாஸில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே இருப்பாங்க. அதில் ஒரு சில நபர்கள் மட்டும் தொடர்ந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் தொடர்ந்து ஃபெயில் ஆகிட்டு இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் மிடில்லே பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, 35 40. அதெல்லாம் நான் 35 40 தான் பாஸ் பண்ணுவேன். அது வந்து ஒன்றாவதுலேருந்து ஒரு சில கிளாஸ் மாறினா பரவாயில்ல, தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சில நபர்கள் மட்டும் தொடர்ந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது ஏன் நடக்குதுன்ற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு விடை எங்கேயுமே கிடைக்கல. நிறைய டவுட் வரும். எனக்கெல்லாம் டவுட்டே வராது. நிறைய நபர்கள் டவுட்டெல்லாம் கேட்பாங்க சார்கிட்ட. டவுட்டு கேட்டு கேட்டு தொல்லை பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு படிக்கும்போது சுத்தமாக டவுட்டே வராது. ஏன்னா கவனிச்சா தானே டவுட் வர்றதுக்கு. அப்போ என்னால் ஏன் சரியாக கவனிக்க முடியல, படிப்பில் என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல? ஒரு சில நபர்கள் மட்டும் தொடர்ந்து நல்லா படிக்கிறாங்க. அந்த படிக்கிற பசங்கள்லாம் நான் போய் கேட்பேன். இதுக்கு விளக்கம் கேட்கும்போது, எதனா டவுட் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எனக்கு புரியாது. மேக்ஸ் எல்லாம் எனக்கு சுட்டு போட்டாலும் வராது அந்த டைமில். அதே மாதிரி இங்கிலீஷ் எல்லாம் அப்போ பார்த்தாலே பயப்படுவேன். தமிழ் மட்டும் ஓரளவுக்கு பாஸ் பண்ணிட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தேன். அப்போது இதெல்லாம் ஏன் எனக்கு மட்டும் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ நாம் சில விஷயங்கள் மீது ஆசைப்படுறோம், அது கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு கேள்விக்குறி எழுது. அப்போ அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? லைஃப் லாங் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் விடை கிடைக்காமையே இருந்தது. அதுக்கு விடை தான் இந்த விடை வந்து ஜோதிடத்தில் எனக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் படிப்பு மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தில் 5-6 குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு பிள்ளை நல்ல குணத்தோடு இருக்கு, ஒரு பிள்ளை ரொம்ப கெட்ட குணத்தோடு இருக்கு, ஒரு குழந்தை ஆன்மீக சிந்தனையோடு இருக்கு, ஒரு குழந்தை ரொம்ப வெகுளியா இருக்கு, ஒரு பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. ஏன்னா ஒரு சில குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன்? ஒரே அப்பா அம்மாவுக்கு பிறந்த குழந்தைகள் தானே, எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அப்போ ஏன் அங்கே வேறுபாடுகள் வருதுன்ற கேள்வி எழுது இல்லையா? அப்போ அந்த கேள்வியெல்லாம் இது வந்து சின்ன புள்ளத்தனமாக இருக்கும் நிறைய படித்த மேதாவிகளுக்கு. ஆனால் இதில் உண்மை இருக்கு. அப்போ ஏன் ஏன் என்ற கேள்வி எழும் பொழுது அப்போ அங்கே ஒரு விடை கிடைக்குது இல்லையா? அந்த விடை எனக்கு astrology யில் கிடைச்சது. படிப்பு தான் அப்படி, ஒரு குடும்பத்தில் தான் அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்படுறது. இப்போ நான் மருத்துவமனையில் 13 வருடங்களாக கிட்ட வேலை செஞ்சுருக்கிறேன். அப்போ நிறைய நோயாளிகளை நான் பார்ப்பேன் வாழ்க்கையில். அந்த நோயாளிகள் எப்பயுமே ஹாஸ்பிட்டலே கதின்னு இருக்கக்கூடிய நோயாளிகளையும் பார்த்துருக்கிறேன். சின்ன மருந்து எடுத்து நோய் குணமான நபர்களையும் பார்த்துருக்கிறேன். தொடர்ந்து பல நபர்களை பார்த்துருக்கிறேன். ஒரே குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் நோய் வருது, குறிப்பிட்ட நபர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. நோய்க்கு முக்கிய காரணம் என்னன்னு நம்ம பார்க்குறோம். உணவு இல்லை, வாழ்க்கை முறை இல்லை, உடற்பயிற்சி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரே விதமான உணவு முறை தான் அங்கே ஃபாலோ பண்ணப்படுது. அதே மாதிரி வாழ்க்கை முறையும் ஒரு ஏரியாவில் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தும் கூட ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வர நோய் இன்னொருத்தருக்கு வர்றதில்ல. மிஞ்சி போனால் வேறு வேறு விதமான நோய்கள் இருக்குது. பரம்பரை வியாதின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் கூட இப்போ சகஜமாயிடுச்சு எல்லாருக்கும். இதெல்லாம் ஏன் நடக்குது என்ற கேள்வி வருது இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கு விடை எங்கே எங்கே என்று தேடும் பொழுது நோய்க்கு முக்கியமான காரணம் பல காரணங்கள் இருக்குது. நான் நோய்க்கு முக்கியமான காரணம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நம்ம பேச போகிறோம். நோய்க்கு வந்து உணவு மட்டுமே காரணம் இல்லை, அதே மாதிரி பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய அந்த ஜீன்கள் மட்டுமே காரணம் இல்லை, அதே மாதிரி வாழ்க்கை முறையும் காரணம் இல்லை. எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அந்த காரணத்தை நான் நோய்க்கு என்ன காரணம்ன்ற தெளிவாக ஒரு வீடியோவில் நாம் பார்ப்போம். இப்படி நிறைய கேள்விகள் எழுது இல்லையா? நிலம் வளம் இழந்து போகிறதும் ஒரு விஷயம்தான். எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னாடி இந்த நிலம் வந்து ரொம்ப நல்லா வளமாக இருந்துச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான பயிர்கள் வைப்பாங்க. மேக்ஸிமம் கம்பு, கேவுரு, நெல் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. நிறைய புட்டி புட்டியாக விளைஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ விவசாயமே பண்ண முடியல. நீங்கள் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பெரிய கஷ்டமான தொழில். மாட்டில் தான் ஏர் ஓட்டுவாங்க, கவலை தான் சேர்ந்து தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி இறைக்கிறதுக்கு மிஷின் கிடையாது, நிலம் உழுதுறதுக்கு மிஷின் கிடையாது, உழைக்கிறதுக்கு மிஷின் கிடையாது. எல்லாமே மனிதர்கள் தான். அப்படி மனிதர்கள் மட்டுமே விவசாயத்தில் ஈடுபட்டு இருந்த காலத்தில் ஏகப்பட்ட பேர் விவசாயத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. நிறைய விளைச்சல் இருந்தது. இப்போ எல்லாமே இயந்திரமயமாக்கப்பட்டது. இயந்திரம் இருந்தும் கூட அந்த அளவுக்கு விளைச்சல் நமக்கு கிடைக்கல. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? என்ன காரணம்? மனிதன் சோம்பேறி ஆயிட்டானா அப்படின்னா இல்லை, மனிதனோட உழைப்பை வந்து மிஷின்கள் போடுது இல்லையா? அப்போ இருந்தும் கூட ஏன் வந்து விளைச்சல் வரல அப்படின்ற கேள்வி எழும்பொழுது அப்போ எங்கேயோ நம்ம போயிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த வளர்ச்சிகள் அனைத்துமே குறிப்பிட்ட காலத்தில் நடந்தது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா மொபைலில் வந்து உங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னால் இதெல்லாம் குறிப்பிட்ட காலத்தில் வந்தது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மொபைல் வரும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் மிஷின்ஸ் எல்லாம் வரும்னு சொன்னால் நம்ம நம்பியிருக்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ இந்த மாற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்ன்ற கேள்வி என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அப்பொழுது பலவிதமான தகவல்கள் என்ன வந்து சேருது. எத் பாவம் தத் பவத்தேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. நீங்க எது அதிகமாக நினைக்கிறீங்களோ அதுவாகவே நீங்க மாறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க உங்க மனசுக்குள்ள கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா அதுக்கு உண்டான பதிலை இந்த பிரபஞ்சம் எப்படியாவது ஒரு வழியில் உங்களுக்கு கொடுத்துரும். நான் ஏன் நல்லா இல்லை, நான் ஏன் நல்லா இருக்கிறேன்ற கேள்வி நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்கிறதுக்கு உண்டான காரணத்தையும் நீங்க நல்லா இல்லாம போனதுக்கு உண்டான காரணத்தையும் கொடுத்துரும். அதுதான் பிரபஞ்சத்துடைய விதி.
நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுவாகவே நீங்க மாறுறீங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, நாம எங்க போயிட்டு இருக்கோம், நம்ம போற பாதை சரிதானா தவறா? இப்ப இந்த அளவுக்கு தெளிவா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, நான் தமிழ்வாணன், நான் வந்து இந்த இடத்துல பிறந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன், இந்த இடத்துல இவ்வளவு தூரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இவ்வளவு தூரம் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், கடந்த 35 வருஷமா நான் அந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த பூமியை விட்டு நான் போயிடுவேன். போனதுக்கு அப்புறம் எங்க போவேன் என்ற கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா? இப்ப இந்த இத்தனை கேள்விகளும் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நான் முழுக்க முழுக்க என்னை பத்தி அதிகமா நான் சிந்திப்பேன். நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்படி கேட்கும் பொழுது இந்த ஜோதிடத்துல இது அனைத்திற்குமே விடை இருந்தது. நமக்கு மேரேஜ் டைம் வந்து இல்லைங்களா, மேரேஜ் டைம்ல தான் அதிகமாக ஜோதிடம் நமக்கு பரிச்சயமாகும். அப்ப ஜாதக பொருத்தத்துக்காக தூக்கிட்டு நிறைய ஜோசியர்கிட்ட போவோம். ஒரு ஜோசியர் வந்து பொருத்தம் சூப்பரா வருதுன்னு வரும், இன்னொரு ஜோசியர் எடுத்துட்டு போனா பொருத்தம் வராது. நாம பார்த்த ஜோதிடர் பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு. அதே பெண் வீட்டுல பார்த்த ஜோதிடர் வந்து பாத்தீங்கன்னா பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவாரு. இந்த வேறுபாடுகள்லாம் ஏன் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அப்ப அந்த கேள்விகள்லாம் வரும் பொழுது நிறைய அலைஞ்சிருக்கிறோம் நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு. நிறைய ஜோதிடர்கள் சொன்னது நடந்தது. இந்த குறிப்பிட்ட எனக்கு நான் வந்து 2017 ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சேன். என்னோட ஜாதகம் தூக்கிட்டு நான் சுத்த ஆரம்பிச்சேன். 2017ல இருந்து 2020 வரைக்கும் நான் தொடர்ந்து என்னோட ஜாதகங்களை எனக்கு அப்ப வந்து ஏழரை சனி வரை போயிட்டு இருந்தது. தசா புத்திகளும் கொஞ்சம் சரியில்லை. அப்பதான் சனி தசை ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த காலகட்டத்தில் நிறைய நெருக்கடிகள் நான் சந்திச்சேன். வாழ்க்கையில வந்து நிறைய அவப்பெயர்கள், நிறைய வந்து கஷ்டங்களை சந்திச்சேன். வேலையில வந்து நிலை இல்லாம பல வேலைகளை தேடி தேடி சுத்திக்கிட்டே இருந்தேன். இப்படிலாம் நம்ம வாழ்க்கையில மட்டும் ஏன் நடக்குது? நல்லா நம்ம எஃபெக்டிவா வேலை செய்வோம், நல்லா நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவோம். நமக்கு ஒரு ரெகக்னேஷன் சொல்லக்கூடிய ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்காது. வேலையில வந்து நிறைய ஓபி அடிச்சுக்கிட்டு ஏமாத்துற நபர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதெல்லாம் ஏன்ற கேள்வி வருது இல்லையா? அப்பெல்லாம் நிறைய குழம்பி போய் ஜாதகம் தூக்கிட்டு ஓடுவேன். அப்ப நீங்க குறிப்பிட்ட காலத்துக்கு தான் சம்பாதிப்பீங்க, இவ்வளவு தூரம் வாழ்க்கை ஓடும், நீங்க நிலையா ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது உங்களால. இது குறிப்பா ஒரு வேலையில இருக்க மாட்டீங்க, நீங்க பல வேலை செய்யணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேரேஜ் ஆகும், இந்த காலகட்டத்தில் ஒரு வேலை கிடைக்கும், இந்த வேலை எப்படி இருக்கும், அந்த வேலை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஜாதகம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நிறைய நடந்தது. கிட்டத்தட்ட எனக்கு நான் பார்த்த ஜோதிடர்கள்ல ரொம்ப முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஆஸ்ட்ரோ பிருந்தா மேடம் அவங்க தான். அவங்க கிட்ட நான் ஜாதகம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு மேரேஜ் ஆனது. அவங்க சொன்ன டேட்லேயே ஆனது. டிசம்பர்ல உங்களுக்கு மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. டிசம்பர் 2க்குள்ள ஆயிடும்னு சொன்னாங்க அவங்க. அப்புறம் பார்த்தா டிசம்பர் 2ஆம் தேதி எனக்கு மேரேஜ். இது எப்படி சொல்ல முடியும் ஒருத்தரால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம நிறைய பல வருஷமா தேடிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க கிட்ட பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க இந்த குறிப்பிட்ட காலத்துல இந்த நாள் இந்த நடக்கும், இதை நீங்க பயன்படுத்திங்கன்னு சொல்றாங்க. அதை நாங்க பயன்படுத்திக்கிறோம், நடந்துருது. வேலையை முதற்கொண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி குறிப்பிட்ட காலத்துல இந்த டிஸ்டன்ஸ்ல வந்து ஒரு லாங் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும், அதை பயன்படுத்திங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு அதுக்கப்புறம் அவங்க ஜாதகம் பார்த்துட்டு அந்த 1.5 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த ஜாப் கிடைச்சது. இப்படி நான் ஜாதகத்தை தூக்கிட்டு பல ஜோதிடர்கிட்ட போகும் பொழுது அவங்க சொன்ன பல விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்தது. அப்பதான் ஒரு கேள்வி வருது, எப்படி இதை சொல்ல முடியும்? நம்ம பிறந்த நேரத்துல ஒரு சார்ட் ஒன்று வருது, ஜாதகம் பிரிண்ட் எடுத்தா ஒரு சார்ட் வருது. அந்த சார்ட்டை வச்சு இப்ப எப்படிப்பா சொல்ல முடியும்? அந்த கட்டத்துல என்னன்னா ஒரு 9 கிரகங்கள் இருக்கு, 12 கட்டம் இருக்கு, நட்சத்திரம் சொல்லிட்டு ஒரு நட்சத்திரம் இருக்கு, தசா புத்தினா கணிதம்லாம் நிறைய இருக்கு.
இதை வச்சு எப்படி ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்மளால தெளிவா சொல்ல முடியும்? நடந்ததையும் நடக்கிறதையும் நடக்க போறதையும் எப்படி ஒரு மனிதனால கணிதம் செய்து சொல்ல முடியும்ன்ற கேள்வி வருது இல்லையா? அப்ப அந்த கேள்விகளை எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்துல தான் நான் அந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன். அப்புறம் நிறைய எனக்கு அந்த கியூரியாசிட்டியே வந்து எனக்கு கொண்டு வந்து அந்த ஜோசியத்தில் விட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம என்னுடைய சுய ஜாதகத்துல ஜோதிடர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆஸ்ட்ரோ பிருந்தா மேடமே அப்ப 2017 சொன்னாங்க. நான் அப்ப நம்பல, எனக்கு தான் கணக்கே வராது, எனக்கு வந்து கணக்குன்னு சுட்டுப்பட கூட கணக்கு வராது, கணக்கை பார்த்தாலே பயப்படுவேன். அப்ப இந்த கணிதம்னா ஜோதிடம்ன்றது பெரிய கணிதமாச்சு, அந்த கணிதம் உனக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்தது. சும்மா ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நான் பெண் பார்க்க சுத்த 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 நிறைய விஷயங்கள் அதில் சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரிய வர ஆரம்பிச்சது. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் அப்பவே நம்ம கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா ப்ராப்பரா ஒரு இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணி நம்ம இந்த விஷயங்களை கத்துக்கும் பொழுது அவங்க ஜோதிடர்கள் சொன்ன விஷயங்கள் ஏன் சொன்னாங்க, எனக்கு ஏன் வந்து ஜாப்ல ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு விஷயம் ஸ்டாண்டர்டா ஒரு ஜாப்ல இருக்க முடியாதுன்றதை சொன்னாங்கன்றது அதுக்கப்புறம் ஆய்வு பண்ணும்போது தெரியுது. திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை அவங்க சொல்லும் போது எனக்கு புரியல. அப்ப என் ஜாதகம் நானே சுய ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தெளிவா தெரியுது. இப்படி என்னுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நான் ஜாதகம் கத்துக்கிறேன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் அப்படி கத்துக்கும் பொழுது அதுல நிறைய உண்மைகள் இருந்தது இல்லையா? அந்த உண்மைகள் வந்து நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனா நம்மளால வந்து பல விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியல. ஜோதிடர்கள் சொன்ன விஷயங்கள் என்னால ஃபாலோ பண்ண முடியல. ஆஸ்ட்ரோ பிருந்தா மேடம் சொன்னதை நான் கரெக்டா ஃபாலோ பண்ணியிருந்தா மேக்சிமம் நான் வந்து இன்னும் நல்லா பக்காவா இருந்திருப்பேன். அவங்க சொன்ன பரிகாரத்தினால முழுக்க ஃபாலோ பண்ணவே முடியல. அவங்க கிட்டத்தட்ட ஒரே டைம்ல 20-25 பரிகாரம் சொன்னாங்க. பரிகாரத்தை பொறுத்தவரைக்கும் பயந்துட்டேன். எவ்வளோ எப்படி இந்த இத்தனை பரிகாரத்தை பண்ணி நம்ம எப்படி இதை கடந்து போறதுன்னு சொல்லிட்டு பரிகாரம் ஒரு 5-6 பரிகாரம் பண்ணா அதுக்கப்புறம் என்னால பண்ண முடியல. எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு வர பரிகாரம் தான். அப்படி நிறைய விஷயங்களை நான் பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஜோதிடத்தில் உண்மை இருக்குன்றதுனால புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபமா ஒரு வருடங்களுக்கு மேல் நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நிறைய நபர்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்த உடனே ஆண்டவனுடைய அருளால, கடவுளுடைய ஆசீர்வாதத்தால எனக்கு வந்து அவங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் எல்லாம் தெளிவா சொல்ல முடியுது. அதை நம்பி நிறைய பேர் நம்ம கிட்ட வராங்க. இதுல ஜாதகங்கள் பார்க்க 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 நமக்கு நிறைய அனுபவங்கள் வந்து கிடைக்குது. ஒரு என்ன சொல்றதுன்னா, அனுபவங்கள் தான் சிறந்த ஒரு ஆசான்னு சொல்லுவாங்க. படிச்சுட்டோம், விதிகள் எல்லாம் அனைத்தையுமே படிச்சு முடிச்சாச்சு. விதிகள் மொத்தத்தையும் படிக்கலன்னு சொல்ல, கொஞ்சம் குறிப்பிட்ட விதிகளை படிச்சு முடிச்சிட்டோம். படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், தினம் தினம் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கிறோம். அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஜாதகம் வருது, அதில் அப்ளை பண்ணி பார்த்தா கரெக்டா இருக்கு, சொன்னா ஆமான்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு கியூரியாசிட்டி நிறைந்த ஒரு ஜாப் அந்த ஜாப். அவ்வளோ அற்புதமான, அதுவும் இல்லாத ஒரு மனிதன் ரொம்ப துன்பத்தில் இருக்கும் பொழுது அவங்கள வந்து ஒரு ஒரு தேற்றக்கூடிய ஒரு பெரிய அற்புத கலை அந்த கலை. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, சரியாயிடும், எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்து அவங்கள அனுப்பிச்சா அவங்க மனமே சரியாயிடும், சரி பண்ணி கொடுத்துரும். அப்படியேப்பட்ட ஒரு அற்புதமான துறையை இந்த இறைவன் எனக்கு கொடுத்ததுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கடவுளுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னும் நம்ம பல விதமான தகவல்களை ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை பத்தி நாம் நிறைய பேசுவோம். வாங்க, நம்மோடு சேர்ந்து பயணிங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா என்னால் நான் படித்த அனைத்து தகவல்களையும் ஒன்று ஒன்றா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். நல்ல கருத்துக்கள் இருந்தா அதை எடுத்துக்கோங்க, கெட்டது இருந்தா சுட்டி காட்டி என்னை சரி பண்ணுங்க. ஏன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.